இந்த இடம் லட்சுமி நகர் பிரதான சாலை. இது திருவிக்கா நகர் அருகாமையில் அல்லது அகரம் அருகாமையில் இருக்கிறது. நடைப்பயிற்சிக்காக நான் இந்த இடம் வந்தேன். ஒரு அருகாமையிலே ஒரு பூங்கா ஒன்று இருக்கிறது. அந்த பூங்காவிற்கு சென்று நடைப்பயிற்சி முடித்துவிட்டு பிறகு இந்த இடம் வந்து சேர்ந்துள்ளேன். இந்த சாலை கடைசி வரை சென்று வந்தால் அகரம் சென்று அடையலாம். நான் அதுவரை போகவில்லை, இங்கேயே அதை முடித்து விடுகிறேன். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிவிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்ய போகிறேன். எல்லோரும் கோவிலுக்கு சென்று வருகிறார்கள். பெரும்பாலான கோவில்களில் கலசங்கள் இருக்கும். ஒற்றைப்படையில் கலசங்கள் வைத்திருக்கும். தஞ்சாவூர் கோவிலில் பிரகதீஸ்வரர் கோவிலில் ஒன்றே ஒன்றுதான் வைத்திருப்பார்கள். எல்லா கோயில்களிலும் கோபுரங்கள் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களிலுமே கோபுரத்திலே கலசங்கள் இருக்கும். அந்த கலசங்கள் செப்பினால் செய்யப்பட்டது. செம்பு என்றாலே அது காப்பர். எதற்காக அதை கலசமாக செய்கிறார்கள் என்றால் அதற்குள்ளே விதைகளை வைப்பார்கள். நெல் மணிகள் என்று சொல்கிறோமே, அதை அதில் வைத்து விடுவார்கள். என்ன காரணம் என்று பலருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாதுதான். ஆனால் பிறகு சொன்னதை வைத்து தெரிந்து கொண்டேன். அது என்ன செய்தி என்றால், பஞ்ச காலத்தில் இப்படி ஒரு இடமே அல்லது பகுதியோ மழையினால் அழிந்து போய்விட்டால் அங்கே திரும்பவும் அவர்கள் அந்த பயிர் தொழிலை தொடர வேண்டும் என்றால் அவர்களுக்கு நெல் வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பயிர் தொழில் நடக்கும், எல்லோருக்கும் உணவு கிடைக்கும். அதற்காக அது போன்ற காலத்தில் இந்த கலசங்களை எடுத்து அதிலிருந்து நெல்லை எடுத்து அவர்கள் பயிர் செய்ய பயன்படுத்துவார்கள் என்பதுதான் நோக்கம். அதற்காகத்தான் அவர்கள் கலசங்களை கோபுரத்தின் உச்சியில் வைக்கிறார்கள் என்பது எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி.
அதனுடைய ரகசியம் பலருக்கு தெரியாது. அதனால்தான் இதை ஒரு பதிவாக நான் பதிவிடுகிறேன். இந்த செப்பு கலசத்தில் வைக்கும் பொழுது அந்த நெல்மணிகள் கெடாது, பத்திரமாக இருக்கும். விதைகள் முளைக்கக்கூடியதுதான். தண்ணீர் பட்டாலோ அல்லது ஈரத்தினாலோ அது முளைத்துவிடும். அது போன்று நடக்காமல் இருப்பதற்குத்தான் இந்த நெல்மணிகளை கோபுர கலசத்திலே வைக்கிறார்கள் என்ற செய்திதான் தெரிய வந்துள்ளது. அதை உங்களுக்கும் நான் தெரியப்படுத்துகிறேன். எனவே நண்பர்களே, ரகசியம் இது பரம ரகசியம் இல்லை. உங்களுக்கு எதற்காக கோபுரத்திலே கலசங்கள் வைக்கிறார்கள் என்ற ஒரு தத்துவம் உங்களுக்கு தெரியும் என்று நான் நினைக்கிறேன். அதுவே இந்த இரவு பதிவாக இருக்கட்டும். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.